Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக முருகேசன் ஐயா பள்ளிபாளையம் அவர் ஜோதிடத்தை பற்றி சில தகவலை கொடுக்குள்ளார். அவரை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இங்கே கூடியிருக்கும் சோதிட நண்பர்களுக்கும் சோதிட பெருமார்களுக்கும் நன்றி தெரிவித்து, பிள்ளையாரப்பனை வணங்கி, என் குலதெய்வ அங்காளம்மனை வணங்கி, என்னுடைய குருநாதர் பழனியப்ப முருகனை வணங்கி, இங்கே கூடியிருக்கும் சோசிய நண்பர்களையும் வயசில் மூத்தவர்களை வணங்கி, இளையவர்களை வாழ்த்தி, டிவி உரிமையாளருக்கு நன்றி தெரிவித்து, இந்த சங்க நிர்வாக பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, ஒரு நேரம் கம்மியாக இருப்பதால் இந்த கூட்டத்தில் நான் அதிகமாக பேச முடியாத நிலையில் இருக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் மட்டும் பேசுகிறேன். அந்த இருபது நிமிஷமும் அந்த கருத்துகள் மிக பொன்னானதாக இருக்கும். அந்த கருத்துக்களை நீங்கள் அனாவசியமாக நினைக்காமல் பொருளாக எடுத்து செயல்பட்டீங்கன்னால் அது உங்களுக்கு பல வழிகாட்டியாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னவென்றால், திருமண திருமண தடை வந்து நிறைய பேர்த்துக்கு நடக்குது. இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, நாற்பது வரைக்கும் போகுது. உள்ளூரில் இருக்கும் சோசியக்காரரிடம் அந்த ஜாதகத்தை இருபத்தி ரெண்டு வயசுலேயே, ஐயா திருமண தடைக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா, திருமண தடை வருமா, அவர்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் மக்கள் கேட்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள். இது எதுக்கு சொல்றேன்னா, நிறைய ஜாதகம் நாற்பது வரைக்கும் வருது, முப்பத்தாறு மட்டும் வருது, முப்பத்தி ரெண்டு மட்டும் வருது. அப்போ இருபது வயசுலயே நாம் அதை நோட் பண்ணணும். இருபது வயசுலயே நாம் சோசியரிடம் இந்த திருமணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
எதிர்காலத்தில் திருமண தடை லேட் ஆகுமா இல்லை சீக்கிரம் ஆகு ஆகிற அளவுக்கு கிரக நிலை இருக்கா? அவர்கள் வந்து கவனக்குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து வலிமையாக கேட்டு தெரிஞ்சு அதுக்கான வழிகளை தேடணும். இது வந்து மிக முக்கியமான ஒரு சமாச்சாரம். ஏன் அப்படின்னா அத்தனை திருமண தாமதத்தில் இருக்கு நிறைய பேர். அது ஒரு கருத்துக்கள் வந்து அதே மாதிரி என்னிடமும் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அங்கே தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அந்த சாதகத்தை என்னிடம் அனுப்பி திருமண தடைக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு வயசுல அதுக்கு வைத்தியம் பண்ணலாம். முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறுக்கு மேலே வைத்தியம் பண்ணுறது சிரமம். அதனால் இதை வந்து நீங்கள் மிக முக்கியமான கருத்துக்களை தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சதய நட்சத்திரமும் மாந்தியும் பலவிதமான கொடுமைகளை படுத்தும், கொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது, முதலிழக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது, கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது, பிள்ளைங்கள் வந்து நமக்கு ஒன்று சேராமல் இருக்கும் தன்மை வாய்ந்தது. இந்த ரெண்டு கிரக ரெண்டுமே அந்த கொடுமை தாங்க முடியாத அளவுக்கு செய்யக்கூடிய தன்மை கொண்டது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒரு சோசியத்தில் சதய நட்சத்திரம் என்ன பண்ணும், மாந்தி என்ன பண்ணுவார்? ஆனால் மாந்தியை நாம் எடுக்கிறதே இல்லை. மாந்தி எடுத்தோம்னா தான் சாதகத்தை தெளிவாக சொல்ல முடியும். நடந்ததை, நடந்துக்கிட்டு இருக்கிறதை, நடக்க போறது, இதை மூணையுமே இந்த மாந்தியும் சதய நட்சத்திரத்தையும் வச்சு அவ்வளோ சொல்லிவிட முடியும். ஆனால் இதுக்கு விளக்கம் தர்றேன். நான் அதை மட்டும் சொல்லலை, அதுக்கான விளக்கமும் தர்றேன். ஒரு செவ்வாய் சதயத்தில் இருந்தால் ஆறு பச்சை கேட்க மாட்டார், தன் புத்தி போனபடி செய்வார், கடனா கடனாளியா வாழ்வார். இது ஆயுள் காலம் மட்டும் சொல்றாங்க, கம்மியெல்லாம் இல்லை. பத்து நாளைக்கு எட்டு நாளைக்கு இந்த கருத்துக்கள் அல்ல. அப்போ அவரிடம் நாம் பெத்த தாய் தந்தையே பயந்து வாழ வேண்டிய நிலை வருமா? தாய் தந்தை பேச்சு அந்த வருஷங்கள் போக போக தாய் தந்தையை பேசி கேட்க மாட்டார். அப்ப அந்த சதய நட்சத்திரம் அந்த வேலையை செய்யும். அப்ப அந்த குழந்தையிடம் நாம் செயல்படும் முறை எப்படி? அவன் போகலே போய் வண்டி ஓட்டணும், அதை தவிர்த்து வழி இல்லை. சரி, தாய் தந்தைகள் தான் மாட்டிக்கிட்டாங்களா அவங்ககிட்ட? மனைவி பிள்ளைங்க எல்லாமே துன்பப்படுவாங்களாம். ஏன்னா அவர் போ அவர் புத்தி போன போக்கிலே செய்வார், ஆனால் அது கரெக்டாகவும் செய்ய மாட்டார். இதுதான் அங்குள்ள பிரச்சனை. சதய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் அப்படி. அதுக்கு என்ன காரணம்? இந்த செவ்வாங்கிறது சாதகர் நாம தான்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வான்னா சாதகர் அப்படிங்கிறதுக்கு நிறைய வீடியோவில் விளக்கம் கொடுத்தேன். இப்போ நேரம் இல்லாததுனால அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியல. இருந்தாலும் செவ்வாய் சாதகருங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் செவ்வாய் மாந்தியோட சேர்ந்தால் என்ன ஆகும்? மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் இருக்குதான்னு கேளுங்க. ஆமான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. செவ்வாயோட மாந்தி சேர்ந்தால் கடன் வாங்குறதுல அஞ்ச மாட்டாங்க. எவ்வளோ நாளைக்கு கடன் வாங்க, ஆயில் காலம் மட்டும் கடன் இருக்குமா. அப்போ அந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்தா இதை நம்ம சொல்லி சர்வீஸ் பண்ணணும். அந்த மாதிரி இருக்குதான்னு கேட்கணும். செவ்வாயோட மாந்தி இருக்குது, இல்லை செவ்வாயை மாந்தி பார்க்கறார். செவ்வாயை மாந்தி பார்த்தாலும் அது நடக்கும், சேர்ந்தாலும் நடக்கும். என்ன நடக்கும்? மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடனில் இருப்பாங்க. அந்த கடன் நிலையா இருக்குமா? அவங்க என்னென்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருந்தால் என்னென்ன பண்ணக்கூடாது? செவ்வாய் சதயத்தில் இருந்தாலும் மாந்தியோடு இருந்தாலும் மாந்தி பார்த்தாலும் சதய நட்சத்திரம் வாங்கின கிரகம் அவரை பார்த்தாலும் அவங்க என்னென்னலாம் செய்யக்கூடாது? கடன் கொடுக்கக்கூடாது, சாமீன் போடக்கூடாது, பெரிய கடனை வாங்கக்கூடாது. இந்த மூணுலையும் கண்டிஷனாக இருந்தால் தப்பிச்சாங்க. பாயிண்டே இவ்வளோதான். இது வந்து நம்ம வெளிப்படையாக சொல்கிறேன். செவ்வாய் சதய நட்சத்திரம் பெற்ற கிரகமும் பெற்ற ஜாதகரும் மாந்தி பார்த்தாலும் சேர்ந்தாலும் இவங்க என்ன பண்ணோம்னா இந்த மூணு கண்டிஷனில் இருந்தால் தப்பிச்சுக்கலாம். கடன் கொடுத்தால் வராது, சாமீன் போட்டால் இவர் தான் கட்டணும், அவன் வாங்கணும் கட்ட மாட்டான். பெரிய கடனை சிம்பிளாக வாங்கி போடுவாங்க, எப்படியும் கட்டிடலான்னு. கட்ட முடியாது, லைஃப் லாங் கடனும். இது நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு பாயிண்ட்டு. மாந்தி என்னென்னவெல்லாம் பண்ணுவாருங்கிறதுக்கு கம்மியாக இப்போ சொல்கிறேன், மறுபடியும் பேசும்போது நிறைய சொல்கிறேன், நிறைய வீடியோவில் சொல்லிருக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. சூரியனோட மாந்தி இருக்கு, என்னென்னவெல்லாம் நடக்கும்? அல்லது சூரியன் சதயத்தில் இருக்கார், அல்லது மாந்தி பார்க்கிறார், சதய நட்சத்திரம் வாங்கின பார்க்குது. இது நாலே நாலு கணக்கு. சூரியனோட சேர்றது மாந்தி, சூரியனை பார்க்கறது, சதய நட்சத்திரத்தில் இருக்கிறது, சதய நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை பார்க்கறது. இப்படி இருந்தால் என்ன நடக்கும்? தாத்தா இல்லை, முதல் குழந்தை இல்லை, பூர்வீக சொத்து இல்லை, பங்காளிக்கு உதவி இல்லை, குலதெய்வ வேலை செய்யாது, அரசு வேலை கிடையாது, அரசியலுக்கு போக முடியாது, உள்ளூர் விட்டு வெளியே போயிடுவார். இவர் வரமாட்டால் உள்ளூர் பையன் வரமாட்டான், பேராண்டி வரமாட்டான். அப்போ சூரியனோட மாந்தி சேர்ந்தா எத்தனை சம்பவங்கள் நடக்குது. இதெல்லாம் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க, தப்பே வராது. அதே மாதிரி ஒரு பெண்கள் ஜாதகத்தில் விருச்சகத்தில் மாந்தி அல்லது செவ்வாயோடு இருக்குது. நூறு பெண்களுக்கு இருந்தால் எண்பது பெண்களுக்கு கர்ப்பப்பை எடுப்பாங்க. இந்த பாயிண்டை மார்க் பண்ணிக்கங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, தப்பு வராது. அதுபோல் நிறையா விஷயங்கள் இருக்குது. இது போல் இந்த மாந்தி சதய நட்சத்திரத்தை பற்றி. அதனால் இந்த தொழில் முறைக்கு ஒருத்தர் கேட்டால் என்ன பண்ணணும்? சனி தான் தொழிலுக்கு பின்ன பார்க்கணும், அப்புறம் தான் பத்தாம் இடத்துக்கு போகணும். சனி என்பது தொழில், அதுக்கு லாபம் என்பது செவ்வாய்.
எட்டாம் இடம் தான் லாபம், பதினொன்றாம் இடம் லாபம் இல்லை. இதை எடுத்து பாருங்க, தப்பு வராது. எட்டாம் இடங்கிறது அது என்ன காரணம்? மேசத்துக்கு பத்து தொழில் சனி பகவான், அதிலிருந்து பதினொன்று தான் லாபம், அது எட்டாம் இடம். ஒரு சாதகத்தில் மேசத்துக்கு எட்டும் லக்கணத்துக்கு எட்டும் கெடல, பொருளாதார தட்டுப்பாடே வராது. அதே ஒரு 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 சாதகத்தில் சனி பகவான் கெடல, லக்கணத்துக்கு பத்தும் கெடல, தொழில் பிரச்சனை இருக்காது. அப்போ சனி கெட்டு லக்கணத்துக்கு எட்டாம் இடமும் கெட்டால் சொந்த தொழில் பண்ண சொல்லக்கூடாது. இது ஒரு பாயிண்ட்டு. சரி, இப்போ இந்த பாயிண்ட் வந்து இதோட முடிக்கிறேன். அப்புறம் குழந்தை ஆனா பெண்ணாங்கிற பிரச்சனைகளை நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிக்க முடியாது. அது ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். சூரியன் முதல் குழந்தை, சுக்கிரன் ரெண்டாவது குழந்தை, குரு மூணாவது குழந்தை, சனி நாலாவது குழந்தை, செவ்வாய் அஞ்சாவது குழந்தை. குழந்தை இப்படி தான் எடுக்கணும், இப்படி எடுத்தால் தப்பு வராது. சூரியன் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறார், அவருக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும், சொல்லுங்க, தப்பு வராது. சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார், பெண் குழந்தை தான் பிறக்கும், சொல்லுங்க, தப்பு வராது. குழந்தைக்கே இவங்க ரெண்டு பேர் தான். சனி நட்சத்திரம் வாங்கினா ஆண் குழந்தையாகவும், செவ்வாய் நட்சத்திரம் வாங்கினா பெண் குழந்தை. இது மாறவே மாறாது. நாளைக்கு குழந்தை பிறக்குன்னா இன்னைக்கு சொல்லிடலாம் என்ன குழந்தைன்னு, புரியுதா? இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து சந்தேகம் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பர் தர்றேன், கொஞ்சம் தண்ணி கொடுங்க. டவுட் இருந்தால் கேளுங்க, எதை கேட்டாலும் பதில் சொல்லுவேன். என்ன என்ன சந்தேகம் கேட்டாலும் பதில் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த குழந்தைக்கு சனி வந்து சனி இது சூரியன் வந்து சனி நட்சத்திரம் வாங்கினா ஆண் குழந்தை, சுக்கிரன் சனி நட்சத்திரம் வாங்கினா ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை, குரு சனி நட்சத்திரம் வாங்கினா மூணாவது குழந்தை ஆண் குழந்தை. இதேமாரி தான் செவ்வாய் எடுத்துக்கணும். சூரியன் செவ்வாய் நட்சத்திரம் வாங்கினா முதல் குழந்தை பெண் குழந்தை, சுக்கிரன் வந்து செவ்வாய் நட்சத்திரம் வாங்கினா ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை. இப்படி குழந்தைக்கு எடுத்துக்கலாம். குழந்தை பா குழந்தைக்கு கேட்டாங்கன்னா சாதாரணமாக சொல்லிவிடலாம், கடினம் இல்லாமல். அதே மாதிரி குழந்தை இல்லை, ஒரு குழந்தை தான், இல்லை ஒரு குழந்தை பிறந்து அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னொரு குழந்தை பிறகுது, மூணு சப்ஜெக்ட் தான். சூரியனும் சுக்கிரனும் குருவும் கெடாம இருந்தால் ரெண்டு ஜாதகத்திலையும் வருஷ குழந்தையா பிறக்கும். அப்ப சூரியன் நல்லா இருக்கார், சுக்கிரனும் குருவும் கெட்டு சனியும் செவ்வாயும் நல்லா இருக்கார், அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்கும்.
சூரியன் நல்லா இருந்த முதல் குழந்தை பிறந்துருது. சுக்கிரன், குரு, சனி, செவ்வாய் நாலு பேர் கெட்டு விடுகிறார். ஒரு குழந்தைக்கு மேலே இல்லை. சூரியன், சுக்கிரன், சனி மூணு, சூரியன், சுக்கிரன், குரு மூணு பேரும் கெட்டு விட்டார். ரெண்டு ஜாதகத்திலையும் குழந்தையே இல்லை. அப்போ ஒரு குழந்தைங்கிறதுக்கு ஒன்று, வருஷ குழந்தைங்கிறது இன்னொன்று, குழந்தையே இல்லைங்கிறதுக்கு இன்னொன்று. இதெல்லாம் நம்ம வந்து இப்படி வருஷப்படுத்தி போனோம்னா தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோதான் அமைப்பு இந்த குழந்தைக்கு பார்க்கறதுனா. இது போல் நிறைய கருத்துக்கள் இருக்குது. வெளிப்படையாக மறுபடியும் டைம் கிடைக்கிறப்ப சொல்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பரை மார்க் பண்ணிக்கங்க. ஆர் முருகேசன் சோதிடர் நான், பள்ளிபாளையம் அக்கராகரம், எழுநூற்றி ஐம்பது இருபத்தி ரெண்டு பதினஞ்சு ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இது வரைக்கும் பேசுனதுக்கு நன்றி சொல்லுங்க. அடுத்தாப்புல மறுபடியும் வரும்போது நிறைய பேசுகிறேன். சாதகத்தில் என்ன சந்தேகம் இருந்தாலும் என்னிடம் தெரிந்து கொள்ளலாம். எது கேட்டாலும் பதில் சொல்லுவேன். சாதகம் பயிற்சி கொடுக்குறேன், அதுக்கும் பயிற்சி எடுத்துக்கிறேன், என்கிட்ட எடுத்துக்கலாம். சாதகம் பார்க்கறதுனாலும் ஆன்லைனில் சாதகம் பார்க்கலாம். என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.